வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த விளக்கு. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எழுந்து விளக்கு வந்து எப்படி வந்து ஏற்றணும், குளிச்சுட்டு ஏற்றணுமா இல்லை வந்து எப்படி வந்து விளக்கு வந்து ஏற்றணும் பிரம்ம முகூர்த்தத்தில், அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணலன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விளக்கு ஐந்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிருக்கிறேன் பிரம்ம முகூர்த்தத்தில். பிரம்ம முகூர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மூணு மணிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மணி வரையும் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். நீங்கள் வந்து எப்போ அதுலேயே வந்து எந்த டைமிங்கில் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றுறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் வந்து கொடுக்கும் அப்படின்னா நாலு மணி இருக்கு இல்லையா, நாலு மணி வந்து பார்த்திங்கன்னா ஏற்றும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன் வந்து இருக்கும். அப்படி மூணு மணிக்கே ஏற்ற முடியும், நீங்கள் வந்து எழுந்துருவீங்க அப்படின்னா மூணு மணிக்கு ஏற்றுறது வந்து ந ரொம்ப நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஐந்து மணிக்கு ஏற்ற முடியும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். ஆனால் ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களால் எழுந்துக்க முடியும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு மணி அப்படின்னு சொன்னேன். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்றுறது இருக்குது. உங்களால் வந்து எழுந்துக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து எழுந்து நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றலாம். எத்தனை நாட்கள் வந்து ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஐந்து நாட்கள் வந்து ஏற்றணும். ஐந்து, பதினொன்று, இருபத்தி ஒன்று, நாற்பத்தி எட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நாட்கள் வந்து ஏற்றலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஐந்து அகல் விளக்கு, மண் அகல் விளக்கில் வந்து நான் வந்து ஏற்றிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து உங்கள்கிட்ட என்ன விளக்கு வந்து இருக்கோ நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தியிருக்கலாம். இரும்பு விளக்கை மட்டும் தயவு செஞ்சு பயன்படுத்திடாதீங்க. மற்ற விளக்குகளை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து ஏற்றலாம். நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து தீப எண்ணெய் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் பயன்படுத்த வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நெய்யும் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றலாம். ஐந்து தீபம் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஏற்றணும். இந்த தீபத்தை வந்து மலை ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தீபம் வந்து தானாகவே வந்து குளிர விட்டுருங்க. இந்த தீபத்தை வந்து மலை ஏற்ற வேணாம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து போய் தூங்கிடக்கூடாது. அந்த தீபம் வந்து மலை ஏறுற வரையும் நீங்கள் வந்து இருந்து வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அப்படி இல்லை உங்களால் பார்த்துக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் உங்களோட வேண்டுதல் வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மலை ஏற்றிட்டு நீங்கள் வந்து போயிருங்க. அந்த தீபத்தை வந்து அப்படியே விட்டுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் போய் தூங்கிடக்கூடாது.
அதுக்கு முன்னாடி வந்து இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து ஏற்றுற தீபம் இல்லை, பூஜை அறைக்கு வெளியே வந்து ஏற்றுற தீபம். அதனால் வந்து கை கால் முகம் வந்து அலம்பிட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். வாய் கொப்பளிச்சுட்டு கை கால் வந்து நீங்கள் வந்து முழங்கை சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கழுவிக்கணும். கால் வந்து கை கால் முகம் கழுவிட்டு தலையில் வந்து தண்ணி தெளிச்சுட்டு இந்த தீபம் வந்து ஏற்றிக்கோங்க. நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து ஏற்றுறீங்க, காமாட்சி அம்மன் தீபம்லாம் நீங்கள் வந்து ஏற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து குளிச்சுட்டு தான் ஏற்றணும். இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை அறையில் போய் நீங்கள் வந்து தீபம் ஏற்ற விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க, உங்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து இருக்கும். நீங்கள் வந்து இந்த நான் சொல்கிற இந்த ஐந்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு வெளியே வந்து ஏற்ற தீபம். இது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க, நான் வந்து ஏற்றலாமா? ஏற்றலாம். ஆனால் வந்து அவங்க வந்து தீபத்துக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து அதை வந்து தவிர்த்துக்கோங்க. அவங்க வந்து ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து ஹாலில் வந்து ஏற்றுறீங்க, பூஜை ரூமில் வந்து ஏற்றுறீங்க அப்படின்னா ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குறைஞ்சது வந்து அஞ்சு நாளாவது வந்து ஏற்றி பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த தீபத்தை வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இடையில வந்து உங்களுக்கு பீரியட்ஸ்லாம் வந்துச்சு, மாத விளக்குலாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்போ மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஏற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா விடுமுறை நாட்களில் வந்து ஏற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் வந்து இருக்குது. உங்களால் எழுந்துக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து எழுந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.